ஔவை தாய் சொல்லுவாங்க, மாசற்ற கொள்கை மனதில் கொண்டக்கால் ஈசனை காட்டும் உடம்பு. இப்ப முடிவு எதுக்கு போறோம் எல்லாருமே? அந்த ஈசன் சிவம்ங்கிற விஷயம்தான். அந்த குடும்பத்தில் உள்ளதுதான் ஈசனுடைய குமரன் தான் நம்மளுடைய கிருபாகரன் என்ற முருகப்பெருமான். அதுக்கு தான் நம்ம அறுபடை வீடெல்லாம் வச்சிருக்கோம். அதுல 7ஆம் படை வீடாக இன்று ஓங்காரக்குடில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலக மாற்றம் மிக விரைவில் வரப்போகிறது. அந்த உலக மாற்றத்தில் ஞான சித்தராட்சி வரப்போகுது. இதுல நீங்க பல விஷயத்தை பல பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த உலக மாற்றம் நடந்து கொண்டே இருக்குது. அப்படிப்பட்ட உலக மாற்றத்தில் முருகனுடைய ஆட்சி, தமிழ் ஆட்சி, வேதமாக திருக்குறள் நிக்க போகுதுங்கிற விஷயத்தை தான் ஐயா திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம சொன்னேன் இல்லையா, எந்த விதத்திலையும் ஜாதி மதம் மொழி எதுக்குமே இது கட்டுப்படாதது. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த தென்னாடுங்கிறது அந்த காலத்துல இதுதான். தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, இது பூரா அந்த கர்நாடகத்தையும் சேர்த்து இது பூரா வந்து தென்னாடு தான். அப்போ இந்த தென்னாட்டுல உள்ள எல்லாருக்குமே இது வாய்ப்பு பிரகாசமா இருக்கு, நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை பெற்ற நாம், நீங்க உலகம் பூரா எங்கேயாவது கோயிலுக்கு போறேன், கிரிவலம் போறேன், மலை ஏறுறேன், கைலாசத்துக்கு போறேன்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஒரு கால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களை கும்பிட்டு, உங்க திருவடியை கும்பிட்டு கேட்கிறேன், ஒரே ஒரு முறை ஓங்காரக்குடிலுக்கு வர முயற்சி பண்ணுங்கள். வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை விளங்கும். நான் என்ன சொல்றேங்கிற விஷயம் தெரியும். சத்தியமா சொல்றேன், நான் லண்டன்ல 4 ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிட்டு அக்கௌண்டன்டா இப்பவும் இருக்கேன். இவ்வளவு வச்சுக்கிட்டு இவ்வளவு செல்வமும் இருந்தேன்னா அந்த 40 வயசுல உள்ளர வந்ததுனாலதான் இன்றைக்கு தெளிவா இருக்கிறேன், தெளிவா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, என்னை சுற்றி உள்ள நண்பர்கள் நல்லா இருக்காங்க, என்னோட உறவு வட்டாரம் எல்லாம் நல்லா இருக்கு. தீயவை தீய பயத்தினால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் சொல்லி வள்ளுவ பெருந்தகை சொல்வார் இல்லையா? அப்படி கெட்ட விஷயம் அவளத்தையும் நம்மள்கிட்ட நான் கிட்ட கூட வரவிடாம அவங்களே பாதுகாப்பு கொடுப்பாங்க. எப்ப ஐயா வந்து சொன்னார் இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, நான் சிசிடிவி வச்சிருக்கேன்னு சொல்லி, அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் பூரா அவங்க வியாபித்திருக்கிறார்கள். இந்த ஏக இறை என்பது உலகம் பூரா அந்த பிரபஞ்சம் முழுவதுமா இருக்குது. அந்த பிரபஞ்சம் முழுவதுமா இருக்கிற அந்த விஷயத்துல நீங்க எங்க இருந்து கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷமே அஞ்சேல் மகனே இப்ப வர்றேன்டான்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். இப்ப எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு தேடல்ங்கிறது எல்லாருக்கிட்டையுமே அடிப்படையில இருக்குங்க, சத்தியமா இருக்கு. அதுக்குதான் வந்து திருமூலர் சொல்லுவாரு, பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரிய பேரிழந்தாரே. எல்லாம் அந்த அரிதறிது மானிடலாய் பிறத்தல் அரிது ஔவையாரு. அப்படிப்பட்ட அந்த மானிட பிறவி கிடைச்ச பிறகும் இன்னமும் இந்த ரகசியத்தை, சிவ ரகசியத்தை தெரிஞ்சுக்காம நம்ம உலகம் பூரா அலைகிறோமே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் நகர்ந்தன. வாடி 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 பாடி மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 கோடி.